நமஸ்காரம். கார்த்திகை மாசம் விருச்சிக ராசியை பற்றி பேச வந்திருக்கிறேன். உங்கள் குரு வேலா பேசுகிறேன். ராசிநாதன் தன் வீட்டுக்கு ஒன்பதில் நீசமடைகிறார். நீசமடையும் பொழுது நம்முடைய மனதில் தேவையற்ற எண்ணங்களை உற்பத்தி செய்வார். ஒரு லக்ன ராசியாதிபதி நீசமாகும் போது என்ன ஆகும்னா, அதோட உண்மையான இயல்புல இருந்து மாறும். ஒரு வீரியமான ஒரு விருச்சிக ராசி நேயர் இப்ப கொஞ்சம் கோழை ஆவார். இன்னொன்னு, கார்த்திகை மாசம் வந்து சூரியன் அங்க வந்து உட்கார்ந்து அவர் பண்ண தொந்தரவுல இருந்து விடுபட செய்வார் புதனும் சூரியனும். சோ விருச்சிக ராசிக்கு புதனும் சூரியனும் லக்னத்துல உட்கார்ந்து நன்மை செய்யறாங்க. தனாதிபதி நேர் சப்தமத்துல உட்கார்ந்து இருக்கார். அப்ப நண்பன் திடீர்னு உங்கள் வாழ்க்கையில தோன்றி விருச்சிக ராசியோட நண்பனும் மனைவி நான் இருக்கேன் உங்களுக்கு எல்லா உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு திடீர்னு பெரிய பணத்தை கொண்டாந்து உங்க கையில கொடுத்து உங்களுக்கு ஆறுதலாக நண்பர்களும் மனைவி இருப்பாங்க. மூன்று குடையவர் பலம் பொருந்தி இருக்கிறார். அப்ப நீங்க பேப்பர் சம்பந்தப்பட்ட விஷயம், கமிஷன், கான்ட்ராக்ட் இதுல நீங்க வந்து எழுதி போடுறது, ஒரு L1 வர்றது, நீங்க கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல, இதுல ஷேர்ஸ்ல பெரிய பணத்தை சம்பாதிக்கிறது, இதெல்லாம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பிறையில் நடக்கும். நாலாம் இடத்ததிபதி வக்ரம் பெற்றிருக்கிறார். இருந்தாலும் ஆட்சி பெற்றதால அவர் இடத்தின் மூலமாகவும் வீட்டின் மூலமாகவும் சொந்த கார் வாங்கி விற்கிறது மூலமாகவும் பெரிய நன்மையை செய்வார். கார் வாங்கக்கூடிய நேரம்லாம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பீரியட் தான். பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய ராகு, பஞ்சமஸ்தானம்னாலே அதிர்ஷ்டஸ்தானம், புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானாதிபதி போய் ராகுவால பீடிக்கப்பட்டிருந்தா புத்திரர்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வரும், புத்திரர்களால செலவீனங்கள் வரும். ஆறு குடையவர் நீசமடைகிறது ஒரு அற்புதமான விஷயம் தான். எதிரிகள் கட்டுக்குள்ள இருப்பாங்க. நேர் ஏழுல குரு இருந்து ராசியில் இருக்கக்கூடிய புதனையும் சூரியனையும் குரு தீட்சண்யமா பார்க்கிறார். அப்ப ராசிநாதன் நீசமா இருந்தா கூட லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியனையும் புதனையும் குரு தீட்சண்யமா பார்க்கறதுனால அந்த நீச செவ்வாயிலிருந்து விடுபட வச்சு நன்மையை செய்வார். கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல கியூர் பண்ணி விட்டு சரி பண்ணி விட்டுருவார். அட்டமாதிபதியும் லக்னத்துல உட்கார்ந்துருக்கனால வரவு செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். ஒன்பது கூடிய சந்திரன் 3, 6, 11 வீட்டிருக்கும் போது மிகப்பெரிய தன வருவாயை சர்வசாதாரணமா கொடுத்துருவார். 10 கூடிய சூரியன் லக்னத்திலே விட்டிருக்கிறார். கூட புதனும் புதாத்தியோகம். சோ விருச்சிக ராசி அரசியல்வாதிகளுக்கு ஒரு நன்மையான காலம் இது. அவங்க செய்யற பெரிய சாதனைகளை மக்கள் புகழ்வாங்க. ஐயா இந்த வேலையை செஞ்சாங்க, இந்த இவர் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் புகழக்கூடிய நேரம் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலமாகவே இது செயல்படும். லாபாதிபதி தனத்தில் விட்டிருப்பது திடீர் லாபத்தை ஏற்படுத்தும். விரையாதிபதி ரெண்டில் உட்கார்ந்திருக்கனால குழந்தை செல்வங்களுக்கும் செலவினங்களை ஏற்படுத்துவார். மற்றபடி பெரிய பிரச்சனைகள் எதுவும் சிக்கிக்கொள்ளாம விருச்சிக ராசிக்கு ஒரு நன்மை தரும் மாதமாகவே கார்த்திகை மாதம் மூவ் ஆகும்.